திருப்பூர் செங்கப்பள்ளியில் நிருபருக்கு வைத்த குறி! சிக்கிய அப்பாவி சிறுவன்! உண்மையான காரணத்தை மறைக்கும் காவல்துறை! சமுதாய ரவுடி தலைமையில் திருட்டு கும்பலின் அடுத்தடுத்து மிரட்டல். திருப்பூர் செங்கப்பள்ளி கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலை அருகே இந்தியன் பெட்ரோல் பங்க் பின்புறம் ராஜஸ்தான் தாபா என்ற பெயரில் செயல்படும் தாபா வழியில் எந்தவித பெயர் பலகையும் இன்றி உரிய அனுமதியின்றி எளிதில் தீப்பற்றி எரியக்கூடிய கெமிக்கல் குடோன் ஒன்று செயல்படுகிறது. இந்த கெமிக்கல் எங்கிருந்து வாங்கப்படுவதில்லை. கொச்சின், தூத்துக்குடி, பெங்களூர், சென்னை போன்ற பகுதிக்கு எடுத்து செல்லப்படும் டேங்கர் லாரியிலிருந்து திருடப்படுகிறது. திருடப்படும் கெமிக்கல் பெயிண்ட் மற்றும் பல்வேறு தொழிற்சாலைக்கு விற்கப்படுகிறது. இதனால் நாள் ஒன்றுக்கு பல்லாயிரக்கணக்கான பணம் லாபம் பார்த்து வந்த திருட்டு கும்பல் சில தினங்களுக்கு முன்பு பத்திரிகையாளர்கள் திருட்டு குறித்து கேள்வி எழுப்பிய பொழுது பத்திரிகையாளர் வீட்டுக்கு நேரில் சென்று எடுபுடி ரவுடிகள் தாங்கள் தமிழகத்தில் பெரிய சமுதாய ரவுடி ராஜா என்பவரின் வலது என்றும் இந்த திருட்டு குறித்து தொடர்ந்து கிளறினால் உங்கள் மீது கீறி விடுவதாகவும் மிரட்டியுள்ளார்கள். தொடர்ந்து திருட்டு குறித்து செய்தி எடுக்கும் நிருபர்கள் வருவார்கள் என்று கருதி திருட்டு நடக்கும் இடத்தை சுற்றி எவ்வித அனுமதியின்றி மின்வேலி அமைத்துள்ளார்கள். இது இந்த சூது குறித்து சிறிதும் எதிர்பார்க்காத அப்பாவி ஏழை சிறுவன் மின்கம்பி வேலியில் அடிபட்டு இறந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்து துடித்த குடும்பத்தினரிடம் சில லட்சம் தருவதாக கூறி இறந்த உடலை சம்பவ இடத்திலிருந்து பெருந்துறை மருத்துவமனைக்கு எடுத்து செல்ல காவல்துறையினர் உதவியுடன் செயல்பட்டுள்ளார்கள். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த பகுதியில் விபத்து ஏற்பட்டு இறந்த சிறுவனின் உடலை திருப்பூர் மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு வராமல் பெருந்துறைக்கு கொண்டு சென்றது ஏன் என ஒருபுறம் குடும்பத்தினர் கேள்வி எழுப்பினாலும் உடல்கூறு ஆய்வு முடித்த சில லட்சம் பேரம் பேசிய கும்பல் கடைசி வரை பெருந்துறை மருத்துவமனைக்கு வரவே இல்லை. மின்வேலியில் அடிபட்டு இறந்த சிறுவனின் உடலை சம்பவ இடத்திலிருந்து எடுக்கும் வரைக்கும் சில லட்சம் ஆசை காட்டி திருட்டு கும்பல் திடீரென எஸ்கேப் ஆனதால் பாதிக்கப்பட்ட சிறுவனின் குடும்பத்தினர் ஆர்ப்பாட்டம் செய்துள்ளார்கள். நிருபருக்கு வைத்த மின்வேலி அப்பாவி சிறுவனின் உயிரை குடித்தது அந்த குடும்பத்தினர் அறியவில்லை. திருட்டு குறித்து கடந்த இரண்டு மாதமாக தீயணைப்புத்துறை, இந்தியன் ஆயில் அதிகாரிகள், ஊத்துக்குளி காவல்துறை, ஃபுட் செல்போன் என ஃபுட்செல் என பல்வேறு துறையிலும் புகார் அளித்தும் யாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. சமுதாய ரவுடிக்கு பயந்தா அல்லது மாதம் மாமூல் காரணமா என தெரியவில்லை. செய்தி வெளியிடும் நிருபருக்கு வைத்த மின்வேலியில் அப்பாவி சிறுவன் உயிரை குடித்தது வேதனையாக ஒருபுறம் உள்ளது. எனினும் இதே கும்பல் நிருபரை பல்வேறு விதமாக கொலையும் செய்ய துணிவார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. காரணம், திருட்டு கெமிக்கல் மூலம் கிடைக்கும் கோடிக்கணக்கான பணம். அந்த கோடிக்கணக்கான பணத்தை லட்சக்கணக்கான ஊழல் அதிகாரிகள் எலும்பு துண்டாக எரிந்துவிட்டு சர்வ சாதாரணமாக தைரியமாக கெமிக்கல் திருடி வருகிறார்கள்.
உண்மை சம்பவத்தை வெளியில் கொண்டு வரும் சமூகத்தின் நான்காவது தூணான பத்திரிகையாளரின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது. இன்னும் எத்தனை உயிர் போகும் வரை இந்த திருட்டு கும்பல் சமுதாய ரவுடி பெயரை சொல்லி வலம் வரும் என தெரியவில்லை. அதிகாரிக்கு வழங்கும் லஞ்ச பணத்தால் ரவுடிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்துவது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியது போல் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்பது உறுதியாகியுள்ளது. திருட்டு கும்பல் மீது வழக்கு பதிவு செய்து சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்குமா ஊத்துக்குளி காவல்துறை என எதிர்பார்ப்பில் பத்திரிகை துறையினர்.
ஒண்ணும் பேச மாட்டேங்கிறாங்களே.
பையனை இழந்துட்டு நிக்கிறான் அந்த குடும்பத்துக்கு. அந்த இடத்துக்காரர் இன்னைக்கு பதில் சொல்லியே ஆகணுங்க.
சார், எங்க பையன் இறந்துடுதுன்னு சொன்னா அந்த மேடம் சொல்றாங்க அது செத்தது செத்தாச்சுன்னு சொல்றாங்க.
சாமி, பதினேழு வயசு பையனு, நாங்க பையனை இழந்துட்டு உட்கார்ந்து இருக்கிறோமே, எங்களுக்கு எந்த முடிவும் எடுக்கலையே.
அப்ப அவங்க வீட்டுல போயிருந்தா இப்படித்தான் சொல்லுவாங்களா?
நாங்க மூணு நாளா குச்சி இருக்கிறோமே நேற்று நைட்ல இருந்து. ஏன் சாமி எங்களுக்கு இதுக்கு ஒரு நீதி கிடைக்காதா? கடவுளே, எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்காதா?
நாங்க ரெண்டு நாள் அண்ணன் தண்ணி இல்லாத எல்லாம் ஜனத்தை வச்சு உட்கார்ந்துருக்கிறோமே குழந்தைகளோட.
கிடக்கிறோமே. நாங்க ஒரு ஏழைப்பட்ட வாதிகள் தானே எங்களை இப்படி பண்றாங்க.
அம்மா, இப்போ அந்த இடத்துல எதுக்கு கரண்ட்டு வச்சாங்க அதை தான் கேளுங்க.
ஹோட்டல் வச்சிருக்கிறாங்க சாமி.
சாமி, நாங்க ஒரு ஏழைப்பட்ட வாதி
இருங்கம்மா, யாரோ ஒருத்தர் பேசுங்க, சொல்லுங்க.
சார், அந்த தோட்டத்தை ஒட்டி ஒரு தாபா நடக்குதுங்க சார்.
சாமி, நாங்க ஒரு ஏழைன்னு தானே எங்களை இப்படி பண்ணிட்டாங்க.
இருங்கம்மா, இருங்க ஒரு.
அந்த தாபாவுல வந்து அந்த தாபாவுல வந்து அவங்க பாத்ரூம் வந்து தள்ளி இருக்குதுங்க சார். அவங்க கடை ஒரு பக்கம் இருக்கு, பாத்ரூம் ஒரு பக்கம் இருக்கு. இவங்க இங்க இருந்து லைன் கொண்டுட்டு போய் அதை போட்டிருக்காங்க. ஆனா அது எப்படி வந்து அந்த கம்பி வேலியில வந்து இதாச்சுன்னு ஒயரெல்லாம் அதுல இருக்குங்க சார்.
ஒயரெல்லாம்
அதுல வந்து கரண்ட் அடிச்சு பையன் இறந்துட்டான். அந்த இடத்துக்கார் வந்து அதுக்கு உண்டான பதில வந்து எங்களுக்கு சொல்லி இருக்கணும்.
நேத்து வரையில் வரலையே சாமி.
இல்ல நேத்துல இருந்து நைட்டோட நைட்டா நீங்க ஏன் அங்க வந்து எல்லாத்தையுமே சரி பண்றீங்க? உங்க மேல தப்பு இல்ல அப்படின்னா நீங்க நேர்மையா இங்க வந்திருக்கலாம். உங்க மேல தப்பு இருக்க முடித்தானே நீங்க நைட்டோட நைட்டா உள்ள வந்து நின்னு எல்லா கரண்ட்டையும் கட் பண்ணி வச்சு போட்டு நீங்க சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்ப உங்களுக்கு இருக்கிற உயிர் வேற, எங்களுக்கு இருக்கிற உயிர் வேறயா? உங்ககிட்ட காசு பணம் இருக்குது அப்படின்னா நீங்க வந்து அந்த போலீஸ்க்கு என்ன வேணாலும் எங்க வேணாலும் கொடுத்து சரி பண்ணிடுவீங்க. இல்லாதப்பட்ட நாங்க காவல்துறையை அணுகுனா வந்து எங்களுக்கு சரியான நீதி கிடைக்க மாட்டேங்குது. அப்ப நாங்க இல்லாதவங்க தண்ணி வேணி கூட இல்லாத இங்க உட்காந்துட்டு நாங்க போராடிட்டு இருக்கிறோம். எங்க போராட்டத்துக்கு ஒரு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்க இப்படித்தாங்க சார் இருப்போம். அதான் சார், பள்ளக்கவுண்டம்பாளையங்க சார்.
எந்த இடங்கம்மா அது? சரிங்க, பல்லக்கவுண்டரத்தில்.
பள்ளக்காண்டம் இங்க உள்ள இங்க போராடுவோம், நீதிக்காக போராடுவோம், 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 நாங்க நீதிக்காக போராடுவோம், எங்க தங்கருக்காக போராடுவோம், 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 நீதிக்காக போராடுவோம், எங்களுக்காக போராடுவோம், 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 நாங்க நீதிக்காக போராடுவோம்.
சாமி இன்னைக்கு இப்படி கிடக்குதே சாமி. எங்க சாமி குடுக்கல நாங்கெல்லாம் இப்படி உட்கார்ந்துருக்கிறோமே. எங்கெல்லாம் மனசு இல்லையா சாமி? சாமி குடுத்துட்டு உட்கார்ந்துருக்கிறோமே. எங்களுக்கு பதில் கிடைக்காதா சாமி?
மேம் சார் பின்னாடி.
எங்க பையன் உசுரோட
எங்களுக்கு ஒரு உசுருக்கு ஒரு பாதுகாப்பு உசுரா போயிடுது.
எங்க சா எங்க பையன் உசுரோடு
நேற்று பக்கத்தில் இருந்த அந்த தாபாவில் வந்து கரண்ட் இதானதுனால அந்த பையன் வந்து இறந்துருக்காங்க சார். அது வந்து நேற்று நாங்கள் மதியம் ரெண்டு மணிக்கு ரெண்டரை மூணு மணிக்கு ஆட்டம் இங்கே கொண்டுட்டு வந்தது. இது வரைக்குமே வந்து அவங்க வந்து அந்த இடத்துக்காரர் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாங்கள் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணியும் அவங்க வந்து சரியான பதிலையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்களே தவிர எங்களை வந்து என்னென்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. எங்களை தான் மிரட்டுறாங்க, கேள்விகள் கேட்குறாங்க. அது அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கே தான் இது பண்ணி இப்போ வச்சிருக்கிறாங்களே தவிர எங்களுக்கு சரியான நீதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்கள் இந்த போராட்டத்தை பண்ணுறோங்க சார். அவங்க வந்து எல்லா பக்கம் எதை ஆள் இருக்குது, அவங்க பெரிய பணக்காரரு அப்படிங்கிறனால அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. நாங்கள் வந்து இல்லாதப்பட்டவங்க வந்து நாங்கள் இப்படி தான் நீதி கேட்க முடியுமே தவிர நாங்கள் வந்து அவங்கள மாதிரி நீதி கேட்க முடியாது. அதனால எங்களுக்கு உண்டான போராட்டத்தை நாங்கள் நடத்தி தாங்க சார் எங்களுடைய நீதி நாங்கள் வாங்க முடியும். அப்படின்னா ஒரு சின்ன வயசு பையன் இறந்துருக்கிற அதனுடைய கஷ்டம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. போனது வந்து எங்கள் வீட்டு உயிருங்க சார். அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்ல போறாங்க? அதுக்கு இந்த காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுக்கு அப்படிங்கிறதாங்க சார் நாங்க இந்த போராட்டத்தவே பண்றோம். எதுவுமே எடுக்கலைங்க சார்.
ஏன் இதே அவங்க வீட்டுல இருந்த உயிர் பையன் விட்டுருப்பாங்களா? கேக்குறேன், அவங்க வீட்டுல இருந்த உயிர் பையனை விட்டுருப்பாங்களா? இதை யாரோ பெத்த பிள்ளைனால தானே விடுவாங்க. நாங்க விட மாட்டோம். நாங்க போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். நீதி வேணும் எங்களுக்கு, எங்களுக்கு நீதி வேணும். நீதி இருக்கிற வரைக்கும் நாங்க போக மாட்டோம்.
நாங்களும் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். வந்துட்டாங்க அதான் வந்துட்டாங்கிறாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து பேசினா அதான் வந்துட்டாங்க வாங்குறாங்க. அங்கே இது வரை வரைக்கும் இதனால இது வந்து இன்னுமே வந்தமே காணும்.
ஒரு நாள் ஒரு நாள் வரைக்கும் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாதா?
அதே மாதிரி நாங்கள் நியாயம் சொல்லுங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு.
எல்லாரும் வர வேண்டாங்க, நாலு பேர் வாங்க நாலு பேர் வாங்கன்னு சொல்றாங்க சார். ஆனா நாலு பேர் வந்து நின்னா அவர் வரவே இல்லைங்க, இடத்துக்கார் வரவே இல்லைங்க சார்.
இப்ப இது யாரை நீங்க குற்றச்சாட்டு சொல்ற வரீங்க?
இழப்பீடு பையன் செத்து போச்சுங்க சார். அந்த பையனுக்கு என்ன
போலீஸ்காரங்க எங்களுக்கு இருந்தாலும் ஒரு சப்போர்ட் பண்ணது கிடையாது.
அவங்க கூட எங்க குடும்பம்
நேத்து மணி மூணு மணில இருந்து உயிர் போனதுல இருந்து இன்ன வரைக்கும் எங்களுக்கு போலீஸ்காரங்க ஒரு பதில் கிடையாது. அப்படி கேட்டா நாங்க அப்படிதான் பண்ணுவோங்கிறாங்க. அலட்சியப்படுத்துறாங்க. ஏன் அலட்சியப்படுத்தணும்? ஏன் அலட்சியப்படுத்தணும்? ஏன் பண காசு இருக்குன்னா அவங்க ஆடலாமா?
எங்களுக்கு வந்து ஊத்துக்குளி சார். அவங்க வர்றாங்க வர்றாங்கன்னு சொல்றாங்க.
இடத்துக்கார பேர் என்னன்னு
காலையில இருந்து வெயிட் பண்ணி நேத்துல இருந்து வெயிட் பண்ணி பாக்குறோம். ஆனா அவங்க வந்த பாடே இல்லைங்க சார். வந்தாங்களா வரலையாங்கிறது எங்களுக்கு சந்தேகமா இருக்குது.
இடத்துக்கார பேர்
அரை மணி நேரத்துல வந்துருவாங்க, ஒரு மணி நேரத்துல
எத்தனை மணி நேரம் அந்த பையனோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டாமா? உயிர் தான் போயிருச்சு. அந்த பையனுக்கு ஒரு நீதி வேண்டாமா? நான் கேட்கிற பெத்தவங்க மனசு என்ன தோணும்? அந்த இடத்துக்கார பேர் கார்த்தி. அவங்களுக்கு நீதி வேணும். நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் போக மாட்டேன்.
நீதி வரை போராடுவோம்.
நீதி வரை போராடுவோம். நீதி வரை போராடுவோம். நீதி வரை போராடுவோம்.